வணக்கம். இந்த விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நாம பார்க்க போற தலைப்பு பொங்கல்.
வணக்கம்.
பொதுவா பொங்கல்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? கரும்பு, ஜல்லிக்கட்டு, புது அரிசியில செஞ்ச சர்க்கரை பொங்கல்.
அப்புறம் கண்டிப்பா ஒரு நாள் லீவ்.
ஆமா. ஆனா நீங்க எங்களுக்கு அனுப்பி இருக்கிற இந்த குறிப்புகள்ல பொங்கல்ங்கிறது வெறும் ஒரு நாள் பண்டிகை இல்ல, அது ஒரு முழுமையான வாழ்க்கை முறையை சொல்லிக் கொடுக்கிற ஒரு 4 நாள் பாடம்னு சொல்லப்பட்டிருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. இதுல சுவாரஸ்யமான விஷயமே அதுதான். பொங்கல்ங்கிறது ஒரு கொண்டாட்டம் மட்டும் கிடையாது.
ஓ,
அது ஒரு சுழற்சி. ஒரு மனிதன் தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிறதுல ஆரம்பிச்சு, இயற்கைக்கு நன்றி சொல்லி, தன்னோட வாழ்வாதாரத்துக்கு உதவுற உயிரினங்களை மதிச்சு,
அப்புறம் கடைசியா சக மனிதர்களோட உறவுகளை பலப்படுத்திக்கிறது.
கரெக்ட். வாழ்க்கையோட இந்த 4 முக்கிய கட்டங்களையும் தொட்டு செல்லுது. தமிழர் பண்பாடு வாழ்க்கையை எவ்வளவு ஆழமா பார்த்திருக்குங்கிறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம்.
அப்போ இந்த 4 நாள் அமைப்பு ஒரு தற்செயலான விஷயம் இல்ல, அதுக்குள்ள ஒரு பெரிய தத்துவமே அடங்கி இருக்கு. இத நாம பிரிச்சு பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
முதல் கேள்வி, ஏன் இத ஒரே நாள்ல முடிக்காம போகி, தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல்னு நாளா பிரிச்சிருக்காங்க? இது வெறும் சடங்குகளா, இல்ல ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு ஆழமான நோக்கம் இருக்கா?
நிச்சயம் நோக்கம் இருக்கு. இந்த வரிசையை கவனிச்சீங்கன்னா அது ஒரு தத்துவ பயணம் மாதிரி இருக்கும்.
தத்துவ பயணமா?
ஆமா. முதல் நாள், உன்னையும் உன் சூழலையும் தூய்மைப்படுத்து. இது சுய முன்னேற்றம்.
சரி.
இரண்டாம் நாள், உனக்கு வாழ்வளிக்கும் இயற்கைக்கும் சூரியனுக்கும் நன்றி சொல். இது நன்றி உணர்வு.
ஓகே.
மூன்றாம் நாள், உன்னோட வளர்ச்சிக்கு உறுதுணையா இருந்த வாயில்லா ஜீவன்களுக்கு நன்றி சொல். இது ஜீவ காருண்யம். நான்காம் நாள், உன் சுற்றம், உன் சமூகம், உன் உறவுகளோடு சேர்ந்து கொண்டாடு. இது சமூக நல்லிணக்கம். இந்த 4 தான் ஒரு நிறைவான வாழ்க்கையோட தூண்கள்.
வாவ்! சுய முன்னேற்றம், நன்றியுணர்வு, ஜீவகாருண்யம், சமூக நல்லிணக்கம். இதை இப்படி பார்க்கும்போது இது ஒரு பண்டிகையை விட ஒரு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் கோர்ஸ் மாதிரி தெரியுது.
சொல்லப்போனா அப்படிதான்.
சரி, அப்போ முதல் தூள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். போகி. பழையன கழிதலும் புதியன புகுதலும்னு ஒரு வரி நாம எல்லோருமே கேள்விப்பட்டிருப்போம்.
ஆமா.
அதுக்கு நேரடி அர்த்தம் பாக்குறது தான் போகி.
ஆமா, ஆனா அது வெறும் வீட்ல இருக்கிற பழைய பொருட்களை எரிக்கிறது மட்டும் இல்ல. சின்ன வயசுல எங்க வீட்ல போகி அன்னைக்கு பழைய பாய், தொடப்பம் இதெல்லாம் போட்டு எரிக்கும்போது ஒரு பெரிய கொண்டாட்டமா இருக்கும்.
ஆமா, எல்லா வீடுகள்லயும் அப்படிதான்.
ஆனா எங்க பாட்டி சொல்லுவாங்க, மூலையில கிடக்கிற பொருளை மட்டும் எரிக்காதீங்கடா, மனசுல கிடக்கிற கோபத்தையும் பொறாமையும் சேர்த்து எரிங்கன்னு. அப்போ புரியல.
ஆனா இப்போ அதோட ஆழம் புரியுது.
ஆமா, அது ஒரு மென்டல் டீடாக்ஸ்.
கரெக்ட். மனசுல இருக்கிற எதிர்மறை எண்ணங்கள், பழைய கசப்பான நினைவுகள்னு எல்லாத்தையும் அந்த நெருப்புல போட்டு பொசுக்கிட்டு ஒரு புது மனுஷனா அடுத்த நாளுக்குள்ள அடி எடுத்து வைக்கிறது. இது ஒரு உளவியல் ரீதியான சுத்திகரிப்பு.
இதுக்கு இன்னொரு சுவாரஸ்யமான வரலாற்று பின்னணியும் இருக்கு.
அப்படியா? என்ன அது?
சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்படும் இந்திர விழா பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஓ, ஆமா ஆமா.
அது மழைக்கும் செழிப்புக்கும் கடவுளான இந்திரனை கௌரவிக்கும் ஒரு 28 நாள் கொண்டாட்டம். காலப்போக்குல அந்த இந்திர விழா மருவி அதன் ஒரு பகுதி தான் போகியா மாறி இருக்கலாம்னு சில ஆய்வாளர்கள் சொல்றாங்க.
ஓ, போகின்ற பேரே இந்திரனுக்கு இருக்கிற போகி அல்லது போகேந்திரன் என்ற பேர்ல இருந்து வந்திருக்கலாம்னு சொல்றீங்க.
ஆமா, அது ஒரு சாத்தியம்.
ஆனா போகி அன்னைக்கு கிருஷ்ணர் கோவர்தன மலைய தூக்கி இந்திரனோட அகங்காரத்தை அடக்குன கதையும் தொடர்புபடுத்துவாங்களே.
ஆமா, அந்த புராண கதையும் இதோட இணைக்கப்படுது. இந்திரன் தன்னோட அகங்காரத்தால கோகுலத்து மேல பெருமழைய பொழிய கிருஷ்ணர் மலைய கொடையா புடிச்சு மக்களை காப்பாத்துவார்.
அப்போ இந்திரன் தன் தவற்ற உணர்ந்து மன்னிப்பு கேட்பான்.
கரெக்ட். ஆக போகி என்பது நம்மோட அகங்காரத்தை, ஆணவத்தை எரிக்கிற நாள்னு பொருள் கொள்ளலாம். இந்திரனுக்கு விழா எடுத்தாலும் சரி, இந்திரனின் அகங்காரத்தை அழித்ததை கொண்டாடினாலும் சரி, மையக்கருத்து ஒண்ணுதான்.
பழைய தவறுகளையும் ஆணவத்தையும் விட்டு புதுசா ஆரம்பிக்கிறது.
அதேதான். அதனால தான் இது தமிழ்நாடு மட்டும் இல்லாம ஆந்திரா, கர்நாடகால போகி மண்டலுன்னு கொண்டாடப்படுது.
அப்போ நம்ம மனசுல இருந்த பழைய கசப்புகளையும் வீட்ல இருந்த பழைய குப்பைகளையும் எரிச்சு முடிச்சதும் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது. அந்த புது தொடக்கத்தை நாம எப்படி கொண்டாடுறோம்? அங்கதான் கொண்டாட்டத்தோட மையப்புள்ளியான தைப்பொங்கல் வருது இல்லையா?
மிகச் சரியா சொன்னீங்க. இரண்டாம் நாள் தைப்பொங்கல் அல்லது சூரிய பொங்கல்.
சுத்தமான மனசோட புது அறுவடை செஞ்ச அரிசிய புது மண்பானையில இட்டு
அது பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல்னு சொல்லி ஆர்ப்பரிக்கிறதுல ஒரு நம்பிக்கை இருக்கு. நம்ம வாழ்க்கை இந்த பால் மாதிரி பொங்கி செழிக்கணும்னு.
இது வெறும் நம்பிக்கை இல்ல, இது உழவர்கள் ஒரு போக விளைச்சலுக்காக தங்களுக்கு உதவிய சூரியனுக்கும் பூமிக்கும் இயற்கைக்கும் நன்றி சொல்ற ஒரு மகத்தான நாள்.
ஆமா, இதன் வேர்கள் ரொம்ப ஆழமானது. சங்க இலக்கியங்கள்ல கூட இத பத்தின குறிப்புகள் இருக்கு.
அப்படியா?
இருக்கு. சங்க இலக்கியமான பரிபாடல்ல தையி திங்கள் தங்கயம் படியும்னு வரும். அதாவது தை மாதத்தில் பெண்கள் குளிர்ந்த நீரில் நீராடி வழிபாடு செஞ்சத குறிப்பு இருக்கு.
ஓ,
அது மட்டும் இல்ல, உதாரணத்துக்கு தஞ்சை பெரிய கோயில் கல்வெட்டுகள்ல ராஜராஜ சோழன் காலத்துல கோயிலுக்கு பொங்கல் விழாவுக்காக நெய்யு, அரிசி போன்ற பொருள்களை தானம் கொடுத்ததை பற்றிய குறிப்புகள் இருக்கு.
அதாவது இது ஒரு அரசு விழாவா பெரும் பொங்கலா கொண்டாடப்பட்டிருக்குங்கிறதுக்கு இது ஒரு நேரடி சாட்சி.
ஆமா, இது கேட்கவே பிரமிப்பா இருக்கு.
சரி, இப்ப முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். அந்த பொங்கல் பானையை சுற்றி வைக்கப்படும் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு குறியீட்டு அர்த்தம் இருக்குன்னு சொல்லுவாங்க. முதல்ல அந்த மண்பானை, அது ஏன்?
மண்பானை நம்மளோட அடிப்படை, அதாவது பூமி.
சரி.
நம்மளை தாங்குற, நமக்கு உணவு கொடுக்கிற நிலத்தை குறிக்குது. அந்த நிலத்தாய் மடியில தான் நாம பொங்கல் வைக்கிறோம். இது பூமிக்கு நாம செய்யற மரியாதை.
அடுத்து கரும்பு. அது இல்லாம பொங்கலே முழுமை அடையாது. சில பேர் சொல்லுவாங்க, கரும்பு சாப்பிடுறது ரொம்ப கஷ்டம், அது உழைப்ப குறிக்குதுன்னு. அது உண்மையா?
நிச்சயமா. அதுதான் அதோட முக்கியமான தத்துவமே. அதோட கடினமான தோலை உரிச்சு பல்லால கடிச்சு மெல்லும்போது தான் அந்த இனிப்புச்சாறு கிடைக்கும்.
அப்போ இது நேரடியா கடின உழைப்பையும் அதோட இனிமையான பலனையும் குறிக்குது.
கரெக்டு. அது மட்டும் இல்லாம அதோட நிமிர்ந்த தன்மை ஒரு விவசாயியோட நேர்மையான தலை நிமிர்ந்த வாழ்க்கையும் குறிக்குது.
மதுரையில சிவன் கல் யானைக்கு கரும்பு கொடுத்த கதையும் இதோட சம்பந்தப்பட்டது தானே?
ஆமா, திருவிளையாடல் புராணத்துல வர்ற கதை அது. ஒரு பக்தனுக்காக சிவன் கல்லாலான யானைக்கு கரும்பை கொடுத்து அதை சாப்பிட வச்சதா வரும்.
கல்லுக்கே இனிமையை கொடுக்கக்கூடிய தெய்வ கருணை நம்மையும் தொடட்டும் என்ற நம்பிக்கையோட வெளிப்பாடு அது.
அதேதான்.
அப்போ அந்த மஞ்சள் கொத்து பானையோட கழுத்துல கட்டுவாங்களே?
மஞ்சள் ஒரு மங்கள பொருள். அது மட்டும் இல்லாம அது ஒரு மிகச்சிறந்த கிருமிநாசினி. எங்கள் உணவும் உடலும் உள்ளமும் எந்த நோய் தொற்றும் இல்லாம மங்களகரமா ஆரோக்கியமா இருக்கணும்னு இயற்கையிடம் வைக்கிற ஒரு வேண்டுதல் அது.
கடைசியா வீட்டு வாசல்ல போடுற அரிசி மாவு கோலம். இது வெறும் அலங்காரம் இல்லைன்னு எங்க பாட்டி அடிக்கடி சொல்வாங்க.
உங்க பாட்டி சொன்னது 100க்கு 100 உண்மை.
ஓ.
வீட்டு வாசல்ல அரிசி மாவுல கோலம் போடுறது அழகுக்கு மட்டும் இல்ல, எறும்பு பூச்சிகளுக்கும் சாப்பாடு போடுற ஒரு செயல்.
ஆமா, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல்ங்கிற திருக்குறள் தத்துவத்தோட நேரடி செயல் வடிவம் இது.
அப்படியேதான். மனிதன் மட்டும் வாழ்ந்தா போதாது, தன்னை சுத்தி இருக்கிற சின்ன சின்ன உயிர்களும் வாழணும்னு நினைக்கிற பரந்த மனப்பான்மை அது.
ஆக பானை பூமியையும் கரும்பு உழைப்பையும் மஞ்சள் ஆரோக்கியத்தையும் கோலம் சக உயிர்களிடம் அன்பையும் குறிக்குது. ஒரு பொங்கல் கொண்டாட்டத்துக்குள்ள இவ்ளோ விஷயங்கள் இருக்கா?
ஆமா.
சரி, இப்ப சூரியனுக்கும் பூமிக்கும் நன்றி சொல்லியாச்சு. அடுத்து?
அடுத்து அந்த விவசாயத்துக்கு உண்மையிலே உழைச்ச ஜீவன்களுக்கு நன்றி சொல்ற நாள், மூன்றாம் நாள் மாட்டுப் பொங்கல்.
உழவு மாடுகள் இல்லாம அந்த காலத்துல விவசாயத்தை நினைச்சு கூட பார்க்க முடியாது.
கண்டிப்பா. அதனால வருஷம் முழுக்க நமக்காக உழைச்ச மாடுகளை அந்த ஒரு நாள் ராஜாவா கொண்டாடுறது தான் மாட்டுப் பொங்கல். மாடுகளை குளிப்பாட்டி கொம்புகளுக்கு வர்ணம் பூசி
கழுத்துல சலங்கை கட்டி புது மூக்கணாங்கயிறு போட்டு பொங்கல் ஊட்டி விடுவாங்க.
ஆமா, ஒரு அழகான வழக்கம் அது.
நான் படிச்ச வரைக்கும் இதுக்கு பட்டி பொங்கல்னு இன்னொரு பேர் இருந்திருக்கு. மாட்டு தொழுவத்தையே கொண்டாடுற நாள்.
ஆமா.
இதிலிருந்து மாடுகள் வெறும் விலங்குகளா பார்க்கப்படல, குடும்பத்துல ஒரு உறுப்பினரா பார்க்கப்பட்டிருக்குன்னு தெரியுது.
மிகச்சரி. இந்த நாள்ல தான் ஜல்லிக்கட்டு மாதிரியான வீர விளையாட்டுகளும் நடத்தப்படுது.
ஆனா ஜல்லிக்கட்டு வெறும் வீர விளையாட்டு மட்டும் இல்லைன்னு சொல்வாங்க இல்லையா?
ஆமா, அது ஒரு விதமான மரபு தேர்வு, அதாவது ஜெனட்டிக் செலெக்ஷன்.
ஓ.
சரி சரி.
எந்த காளை திமில அடக்க முடியாம வலிமையா இருக்கோ அந்த காளையோட சந்ததி தான் அடுத்த தலைமுறை விவசாயத்துக்கு பயன்படணும் தேர்வு செய்வாங்க.
அப்போ ஒரு ஊரோட விவசாய செழிப்பை உறுதி செய்யற ஒரு நிகழ்வாதான் ஜல்லிக்கட்டை பார்த்தாங்க.
கரெக்ட். ஆக மாட்டுப் பொங்கல் என்பது வெறும் நன்றி சொல்ற நாள் இல்ல, அடுத்த தலைமுறை விவசாயத்துக்கான திட்டமிடல் நாள் கூடியதான்.
ஜீவகாருண்யம், விவசாய திட்டமிடுன்னு மாட்டுப் பொங்கலுக்குள்ளேயும் இவ்ளோ ஆழமான விஷயங்கள் இருக்கு. சரி, இப்போ கொண்டாட்டத்தோட இறுதி நாளுக்கு வருவோம்.
நான்காம் நாள்.
ஆமா, காணும் பொங்கல். இந்த காலத்துல காணும் பொங்கல்னாலே மெரினா பீச்ல கூட்டம் அலைமோதுறது தான் ஞாபகத்துக்கு வருது. ஆனா பாரம்பரியமா இதோட நோக்கம் என்ன? வெறும் ஒரு டே அவுட் தானா?
நல்ல கேள்வி. காணுதல்னா சந்தித்தல், பார்த்தல்னு அர்த்தம். இது முழுக்க முழுக்க மனித உறவுகளுக்கான நாள்.
ஓ.
வருஷம் முழுக்க வேலையில மூழ்கி இருக்கிற மக்கள் இந்த ஒரு நாள்ல தங்களோட சொந்த பந்தங்களை, நண்பர்களை போய் பார்த்து பேசி மகிழ்ந்து உறவை புதுப்பிச்சுக்கிற நாள்.
பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, குடும்பத்தோட பொது இடங்களுக்கு போய் ஒன்னா நேரம் செலவழிக்கிறதுன்னு.
ஆமா, சமூக பிணைப்பை வலுப்படுத்துறது தான் இதோட உண்மையான நோக்கம்.
அப்ப இது ஒரு கம்யூனிட்டி பாண்டிங் டே.
கரெக்ட். இதுக்கு கன்னி பொங்கல்னு இன்னொரு பேரும் உண்டு. இதுல கணுப்பிடின்னு ஒரு அழகான வழக்கம் இருக்கு.
கணுப்பிடியா? அது என்ன?
பெண்கள் காலையில எழுந்து ஆறு அல்லது குளக்கரைக்கு போய் முதல் நாள் செஞ்ச சாதத்துல மஞ்சள் குங்கும கலந்து உருண்டையா புடிச்சு அத மஞ்சள் இலை மேல வச்சு காக்காக்கு வைப்பாங்க. காக்கா பிடி வச்சேன், கணுப்பிடி வச்சேன், என் கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு வைப்பாங்க.
ஓ, இது சகோதர பாசத்தை வெளிப்படுத்துற ஒரு நெகிழ்ச்சியான சடங்கு.
ஆமா.
தன்னை சுத்தப்படுத்திக்கிட்டாச்சு, இயற்கைக்கும் நன்றி சொல்லியாச்சு, மாடுகளுக்கும் நன்றி சொல்லியாச்சு. இப்போ கடைசியா சக மனிதர்களோட, குறிப்பா குடும்ப உறவுகளோட அன்ப பரிமாறி இந்த விழா நிறைவடையுது.
ஆமா, இது ஒரு முழுமையான வாழ்க்கை வட்டத்தை சுட்டி காட்டுது.
அப்போ தனி மனிதனில் தொடங்கி இயற்கையை தழுவி பிற உயிர்களை அரவணைத்து கடைசியில் சமூகத்தோடு இணையும் போதுதான் ஒரு வாழ்க்கை முழுமையடையுது.
அதேதான். இந்த தத்துவத்தை இந்த 4 நாள் கொண்டாட்டம் நமக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கு. இது வெறும் சடங்குகளின் தொகுப்பு இல்ல, இது ஒரு பண்பாட்டு பாடம்.
ஆஹா, இந்த விரிவான அலசலிருந்து என்ன தெரியுதுன்னா, பொங்கல் என்பது ஒரு நாள் சக்கரை பொங்கல் சாப்பிடுறதோட முடிஞ்சு போற விஷயம் இல்ல.
கண்டிப்பா இல்ல.
அது ஒரு 4 நாள் செயல்முறை. நம்மள நாமளே செதுக்கிக்கிட்டு, சுத்தி இருக்கிற உலகத்துக்கு நன்றி சொல்லி, நம்ம உறவுகளை கொண்டாடி, ஒரு புது வருஷத்துக்குள்ள நம்பிக்கையோட அடியெடுத்து வைக்கிற ஒரு வழிகாட்டி.
ஆமா, பண்டை காலத்தோட நீண்ட கொண்டாட்டங்கள் இன்றைய வேகமான உலகத்துக்காக இந்த 4 நாள் திருவிழாவா சுருங்கி இருக்கலாம். ஆனா அதோட சாரம் இன்னும் அப்படியே தான் இருக்கு.
அது என்ன?
ஒவ்வொரு வருஷமும் பொங்கல் நமக்கு இதைத்தான் நினைவுபடுத்துது. உன் வேர்களை மறக்காத, உனக்கு உதவிய எதையும் மறக்காத, உன் உறவுகளை விட்டுவிடாத.
இறுதியாக நீங்கள் சிந்திப்பதற்காக ஒரு கேள்வி. இந்த 4 நாள் அமைப்பு வாழ்க்கையின் முக்கிய அம்சங்களுக்கு நன்றி சொல்வதை மையமாக கொண்டது. சுய முன்னேற்றம், இயற்கை, சக உயிர்கள் மற்றும் சமூகம். இன்றைய நமது வேகமான நவீன வாழ்க்கையில் நன்றி தெரிவிப்பதற்காக நீங்கள் ஒரு 4 நாள் திருவிழாவை வடிவமைத்தால் உங்கள் வாழ்க்கையின் எந்த 4 அம்சங்களுக்கு ஒவ்வொரு நாளையும் அர்ப்பணிப்பீர்கள்? அது உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம், உங்களுடைய வேலையாக இருக்கலாம், அல்லது உங்களை வழிநடத்திய ஒரு குருவாக இருக்கலாம். சிந்தித்து பாருங்கள்.